இந்த வீடியோல avakaya Pachadi செய்யலாமா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துடுங்க. இது ஆந்திரா ஸ்டைல் ஆவக்காயா இல்லைன்னா தெலங்கானா ஸ்டைல் ஆவக்காயான்னு மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஸ்டைல் ஆவக்காய் இதுதான். அதில் ஆந்திரான்னு சொன்னோன்னா தெலங்கானா அவங்களுக்கு கோவம் வந்துடும், தெலங்கானா ஸ்டைலுன்னு சொன்னோன்னா ஆந்திரா அவங்களுக்கு கோவம் வந்துடும். நம்மளுக்கு ஏன் இந்த வம்பு? avakaya Pachadi அவ்வளோதான். இது எந்த ஊர் ஸ்டைலுன்னு மட்டும் கேட்டுடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச avakaya Pachadi உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துடுங்க. முதல்ல ஆவக்காய் போடக்கூடிய மாங்காஸ் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஆவக்காய் போடுறதுன்னா நம்ம நார்மலாக ஊறுகாய்க்கு போடுவோம் இல்லையா, ரொம்ப புளிப்பாக இருக்கிறது, அந்த மாதிரி மாங்காஸ் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வாங்கிட்டு வந்து வச்சதும் தண்ணியில் போட்டு வச்சுடுங்க. ஒரு 2 மணி 3 மணி நேரம் தண்ணியில் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தொடச்சி கொஞ்ச நேரம் காய வச்சுடுங்க. காய வைக்கிறதுனா வெயிலில் எடுத்துகிட்டு போய் காய வைக்கக்கூடாது. வீட்டில் சும்மா அந்த ஈரத்தன்மை எதுவும் இல்லாமல் நல்லா காய வச்சுக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் ஊறுகாய் கெட்டு போயிடும். அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் வச்சிட்டோம்னா நல்லா ஃபேன் காற்றுக்கு நல்லா ட்ரை ஆகிடும். எங்கேயாச்சும் ஈரம் இருந்துச்சுன்னா நம்ம அவ்வளோ நீட்டாக ஒன்றும் துடைக்க மாட்டோம் இல்லையா? அவ்வளோவும் துடைச்சாலும் எங்கோ ஒரு சொட்டாச்சு தண்ணி இருந்தே இருக்கும். அதனால இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஃபேன் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறப்போ உங்களுக்கு உள்ள அந்த கொட்டை இருக்கும் இல்லையா, சீடு மட்டும் எடுத்துட்டு கொட்டையோட கட் பண்ணிக்கினா நல்லா இருக்கும். பட் எனக்கு இந்த அருவாக்கோலோட கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு எல்லோவாக இருக்கன்ட்டு மாம்பழம்னு நினச்சிக்காதீங்க, காய் தான். ஆனால் எவ்வளோ கெட்டியாக இருக்கன்னா கட் பண்ணவே முடியல. உள்ள அந்த கொட்டையோட கட் பண்ணி வச்சுக்கணுன்னா நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் கொஞ்சமாக தானே போடுறேன், பரவாயில்ல விடு அப்படின்ட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கட் பண்ணேன். பட்டு கொட்டை இல்லாமல் தான் கட் பண்ணி வச்சுக்கினேன். கொட்டை இருந்துச்சுன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கத்தியில் கட் பண்ணிங்கன்னா கொட்டை இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? என்கிட்ட இந்த அருவாக்கோல் மட்டும் இருக்கிறதுனால என்னால் கட் பண்ண முடியல. நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ண பிறகு கூட நான் ஒரு ஆஃப் டே ஃபுல்லாக ஃபேன் கீழே வச்சுட்டேன். ஏன்னா அதுலவும் ஈரமாக இருக்கும் இல்லையா, கட் பண்ண பிறகு ஈரமாக இருக்கும், கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மதியம் கட் பண்ண மாங்காய் வந்து ஈவினிங் தான் நான் avakaya Pachadiக்கு போட்டேன். அது வரைக்கும் அப்படியே காற்றுலவே வச்சுட்டேன். காற்றுலன்னா சாரி, துணியிலவே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் மசாலாஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கணும். இதெல்லாம் காய வச்சுக்கணுன்னா டைரெக்டாக அரைச்சிக்கலாம். பட் இங்கே வெயில் அவ்வளோவா இல்லை.
அதனால நான் லைட்டாக வறுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சில பேர் சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கும் வேண்டான்னு தோணுச்சுன்னா ஜீரகம் ஸ்கிப் பண்ணிடுங்க. எனக்கு பிடிக்கும். ஸோ நான் அதனால கொஞ்சமாக தானே போடுறேன்னு சொல்லிட்டு ஜீரகமும் சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு நல்லா ஆற வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் அதே கடாயில் நம்ம வந்து மாங்காய் வந்து அளவு எடுத்துக்கணும். ஒரு 5 கப் அளவுக்கு அளவு எடுத்துக்கணும் மாங்காய். 5 கப் அளவுக்கு மாங்காய் எடுத்தோன்னா 1 கப் அளவுக்கு இது இந்த பவுடர் எல்லாம் சேர்த்துக்கணும். அதில் கடுகு பவுடர் கூட 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கணும். கடுகு வந்து நான் இங்கே 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஏன்னா பவுடர் செஞ்சோன்னா 1 கப்பு வந்துடும் இல்லையா? ஸோ அதனால நான் 3/4 கப் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டு இதுவும் கொஞ்சம் சும்மா அப்படி சூடாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி இதுவும் நல்லா ஆற வச்சுக்கணும். இன்னொரு பிளேட்டில் சேர்த்துட்டு வெந்தயமும் கடுகு இதெல்லாம் நல்லா ஆறின பிறகு செப்பரேட் செப்பரேட்டாக பவுடர் பண்ணி வச்சுக்கணும். நல்லா ஆறின பிறகு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் 1 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். நம்ம மாங்காய் எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்போட மெஷர்மெண்ட் வச்சுக்கணும். ஸோ அந்த கப்போடவே நீங்கள் 1 கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிட்டு இந்த எண்ணெய் வந்து கடலை பருப்பு எண்ணெய், ஸோ வேர்க்கடலை பருப்பு எண்ணெய், அந்த எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் வந்து 50 கிராம்ஸ் இஞ்சி, 50 கிராம்ஸ் வந்து பூண்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்திக்கினா இது போடுறது நல்லா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் பெருங்காயம் தூள் சேர்த்துக்கணும். நீங்கள் கெட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதுவும் ஃப்ரை பண்ணிவிட்டு பவுடர் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி தூள் தான் இருந்துச்சு. ஸோ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் தூள் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயும் சூடு ஆற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப சூடாக இருக்கிறப்போ எதுவுமே நம்ம ஆவக்காய் பச்சடியிலவும் சரி ஊறுகாலும் சரி சேர்க்கக்கூடாது. அதனால சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுக்கின்னு ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. ஏன்னா எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது இல்லையா? அதனால எல்லாமே இருக்கா இல்லையான்னு ஒரு முறை செக் பண்ணிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் உட்காந்துக்கோங்க. நான் மாங்காய் ஒரு ஆஃப் டே வரைக்கும் இந்த மாதிரி விட்டுட்டு அதில் இருக்கிற ஈரம் எதுவும் இல்லாத மாதிரி சும்மா ஷால்லவே அப்படி தொடச்சிட்டேன். அதுக்கப்புறமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். நம்ம மெஷர்மெண்ட்டோட சேர்க்கறதுனால உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதனால மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். இந்த மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னா 5 கப்பு, 10, 15, 20 இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 5 கப்புக்கே நம்மளுக்கு வந்து 1 கப்பு எல்லாமே சேர்க்குற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து 5.5 கப் அளவுக்கு வந்துச்சு. பாதி கப் அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் மசாலா கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் எனக்கு ஒரு பாதி கப் அளவுக்கு தான் ஜாஸ்தியாக இருக்கவே நான் அது கண்டுக்கல. 5 கப்பு தான் நான் மெஷர்மெண்ட் எடுத்துக்கினேன். இப்போ வந்து நான் மாங்காய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும் இல்லையா, அதனால கொஞ்சம் பெருசாக இருக்கிற பாத்திரத்துலக்கி மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம முன்னாடியே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதிலவே எல்லா மசாலா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம எதுவுமே மறக்காமல் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதே இல்லாமல் உருண்டை எதுவும் இல்லாமல் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால நான் அந்த எண்ணெயிலவே மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து Kashmiri chilli powder plus normal chilli. நான் வந்து பேடகி மிர்ச்சி, நார்மல் சில்லி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கின சில்லி பவுடர். நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா சில்லி பவுடர் இதுக்குன்ட்டு செப்பரேட்டாக கொடுப்பாங்க. அந்த சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு கப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மாங்காய் எடுத்தோமோ அதில் ஒரு கப்பு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கடுகு பவுடர். நம்ம ஆல்ரெடி மெஷர்மெண்ட் பண்ணி தான் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறதுனால மறுபடியும் நான் மெஷர் பண்ணல, அப்படியே சேர்த்துக்கினேன். அதுக்கப்புறம் வெந்தயம் ஜீரகம் ரெண்டும் பவுடர் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் பாதி தான் சேர்க்குறேன், முழுசாக சேர்க்கல, பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் பக்கத்தில் வச்சுடுங்க. இப்போ வந்து மாங்காய் எடுத்து இருக்கிறோம் இல்லையா, பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் இங்கே வந்து அல்யூமினியம் பாத்திரம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் திட்டாதீங்க. ஏன்னா ரொம்ப பெருசாக என்கிட்ட அவ்வளோ பெரிய பாத்திரம் வேறு எதுவும் கிடையாது. ஸ்டீல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. பட் அவ்வளோ பெருசாக இல்லாதனால நான் இந்த மாதிரி அல்யூமினியம் பாத்திரம் எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ண உடனே நான் பிளாஸ்டிக்கில் மாற்றிடுவேன், அதனால திட்டாதீங்க என்ன. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் சேர்த்திக்கணும். எண்ணெயும் ஒரு கப் அளவுக்கு சேர்த்திக்கணும். நம்ம எதில் மாங்காய் எடுக்கிறோமோ அதிலவே மெஷர்மெண்ட் எடுக்கணும். ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன் இல்லைங்களா, தப்பாக நினைக்காதீங்க அடிக்கடிக்கு அதே சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா கரெக்டாக இருக்கணும் இல்லையா, அதனால சொல்கிறேன். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கொஞ்சம் டேஸ்ட் மாறிடும். ஸோ அதனால ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா மாங்காய்க்கும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்க்கறதுனால மாங்காய் வந்து சீக்கிரமாக சாஃப்ட் ஆகாமல் கெட்டியாகவே இருக்கும் ரொம்ப நாளைக்கு. அதனால எண்ணெய் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவும் சேர்த்துக்கிட்டு எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கையிலவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் க்ளவுஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எரியும், எனக்கு அலர்ஜி ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. மிளகா பவுடர் எனக்கு ஆகாது, ரொம்ப எரிச்சல் வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கும் ஆகாது தான், ஃபஸ்ட்டு பயந்தேன் எங்கே எரிய போதோ அப்படின்னு நினச்சி. பட் எதுவுமே ஆகலை, நல்ல வேளை.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினேன். ஏன்னா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுனால எல்லா மாங்காய்க்கும் நல்லா ஒட்டும் இல்லையா, அதனால நான் கையிலவே மிக்ஸ் பண்ணிக்கினேன். நீங்கள் க்ளவுஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். இது சாப்பிட்றப்போ அங்கங்கே டச் ஆகிட்டு நல்லா இருக்கும். அதனால பூண்டு வந்து இது மெஷர்மெண்ட் கிடையாது, நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், எதுவும் ஃப்ரை பண்ணாமல் அப்படியே பச்சையாகவே அப்படியே சேர்த்துக்கணும். அதுவும் அங்கங்கே டச் ஆகிறப்போ நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் உப்பு காரம் எல்லாம் ஊறிட்டி சாப்பிட்றப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் வெந்தயம் பதிலு கடுகு கூட சேர்த்துக்கலாம், பட் வெந்தயமே நல்லாயிருக்கும். வெந்தயம் வந்து ஒரு மெடிசன் மாதிரி இல்லையா, நம்ம நார்மலாக சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி ஊறுகாயில் சேர்த்துக்கணுன்னா விரும்பி சாப்பிடுவோம். அதனால நான் வெந்தயமே சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பாதி கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கினேன். நான் டோட்டலாக இதில் எவ்வளோ எண்ணெய் சேர்த்துனேன்னா 2.5 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கினேன். அது கரெக்டாக இருக்கும். எனக்கு இன்னும் கொஞ்சம் சேர்க்கணுமோ அப்படின்னு தோணிச்சு. பார்க்கலாம், 3 நாள் வரைக்கும் வெளியிலவே வைப்போம் இல்லையா, அதுக்கப்புறம் வேணும்னா சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் சேர்க்கலை. 2.5 கப் அளவுக்கு எண்ணெயே போதுமாக இருந்துச்சு, கரெக்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டோட போட்டிங்கன்னா 2.5 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை எண்ணெய் அதுதான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆவக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கினுங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் சூப்பராக வரும். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த அளவுக்கு நான் ரொம்ப நல்லா போட்டிருக்கிறேனே ஆவக்காய் பச்சடின்ட்டு. ஏன்னா எங்களுக்கு ட்ரை மேங்கோ பிக்கிள் போடுறது தான் பழக்கம், இந்த மாதிரி போடுறதெல்லாம் பழக்கம் கிடையாது. நாங்களும் பாதி தமிழியன்ஸு பாதி தெலுங்கு அந்த மாதிரி தான். அதனால எங்களுக்கும் புதுசு தான் ஆவக்காய் பச்சடி போடுறதெல்லாம். இந்த மாதிரி போடுறது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ இது வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா பிளாஸ்டிக் டப்பாவில் மாற்றி வைக்கிறேன்னா இது வந்து 3 நாள் வரைக்கும் வெளியிலவே வச்சு அடிக்கடிக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக மேங்கோக்கு பிடிக்கும். அதனால இந்த மாதிரி பெருசாக இருக்கிற பிளாஸ்டிக் டப்பா எடுத்து அதில் மாற்றி வச்சுக்கோங்க. பெருசாக ஜாடி இருந்தால் மாற்றிக்கலாம், அவ்வளோ பெருசாக ஜாடி கிடையாது. மிக்ஸ் பண்ணுறதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஜாடின்னா. டப்பான்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 3 நாள் வரைக்கும் தான் நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஜாடியில் இல்லை கிளாஸ் ஜாரில் மாற்றிக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கும் இல்லையா, அந்த மிளகா உப்பு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, சுற்றி இருக்கும் இல்லையா, அதில் சாப்பாடு போட்டு சுட சுட சாப்பாடு போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செம்மையாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வாய் சாப்பிட்றப்போ ரொம்ப காரமாக இருந்த மாதிரி தோணுச்சு. ஏன்னா நான் வந்து மசாலா ஜாஸ்தியாக இருந்துச்சு, சாப்பாடு கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சேன்னா ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சாப்பாடு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஊட்டி காமிச்சா பசங்க பாருங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என் பெரியவனுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் வாய் அப்படியே வச்சுட்டேன், ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு கொடுத்தப்போ நல்லா சாப்பிட்டாங்க, பசங்களும் நல்லா சாப்பிட்டாங்க. நானும் அன்றைக்கி டின்னர் அதே முடிச்சிக்கினேன். நைட்டு செஞ்சேன் இல்லைங்களா, நைட் அதே டின்னர் எங்களுக்கு. அந்தளவுக்கு செம்மையாக இருந்துச்சு.
ఉప్పగా ఉంది, సెట్ అయిపోతుంది. ఉప్పు కారం భయంకరంగా ఉంది కదా.
வீட்டில் தெலுங்கு தான் பேசுவோம், அதனால தெலுங்குலவே சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. உப்பு காரம் செம்மையாக இருந்துச்சு இல்லையா அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் உப்பு காரம் ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் ஊறுகாய்க்கு செட் ஆகிடும், அது நல்லா ஊறணும் இல்லையா, அதனால செட் ஆகிடும். இது வந்து 3 நாள் கழிச்சு இப்படி இருந்துச்சு. 3 நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி திறந்து காமிக்கிறேன். இந்த 3 நாள் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கரண்டி எடுத்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பார்த்தீங்களா எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு மேலே வந்திருக்கன்ட்டு. இதுவே போதும் இல்லையா ஊறுகாய்க்கு. இன்னும் ஜாஸ்தி ஊற்றணுன்னா இன்னும் ஜாஸ்தி ஆகிடும், எண்ணெய் எண்ணெயாகவே இருக்கும். இதுவே கரெக்டாக இருக்கும். அந்த வாசனைக்கே எனக்கு வாயில் தண்ணி ஊறுதுன்னு நினச்சிக்கோங்களா. இப்போ பேசுகிறப்ப கூட எனக்கு தண்ணி ஊறுது, அந்த அளவுக்கு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டோட ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் மட்டும் அட்டகாசமாக வரும். இப்போ வந்து இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் ஜார்லவோ இல்லைன்னா ஜாடியிலவோ எதில் வேணுமோ அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாக கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வெளியில் வச்சு சாப்பிட்றதுக்கு நார்மல் பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா கிளாஸ் ஜார் ரெண்டாக கிடையாது, ஒன்று தான் இருக்குது, ஒன்று உடஞ்சிச்சு. ஸோ நான் ஒன்று வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகிறேன். மீதி வந்து நான் இங்கே நம்மளுக்கு இருக்கிற 1 2 ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிறது வெளியில் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் ஜாரில் தான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் ஜாடியில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வருஷத்துக்கு ஆவக்காய் போட்டாச்சு, ஆவக்காய் பச்சடி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வருதுன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுறீங்களா? கண்டிப்பாக சொல்லிடுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். பரவாயில்ல, நம்ம சேனல் பார்க்குறாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கினிங்கன்னா உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் கெடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ போடுற ஆவக்காய் எப்படி இருக்கோ அதே டேஸ்ட்டும் 1 இயர் வரைக்கும் இருக்கும். காய் கூட கெட்டியாகாமல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. மீதி இருக்கிறது சர்வ் பண்ணி சாப்பிட்டுடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது மறக்காதீங்க. Thank you.